கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எண்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதத்தின் மேற்பகுதியில் ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, கோராகின் புத்திரருள்ள ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் என்று. இந்த சங்கீதம் இரண்டாவது ஜெப சங்கீதம். யூதர்கள் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்ததற்கு பிற்பாடு இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கலாம் என்று அநேக வேத பண்டிதர்கள் இந்த சங்கீதத்தை குறித்து சொல்லுகிறார்கள். இந்த சங்கீதத்தில் மொத்தம் பதிமூன்று வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமா என்னோடு கூட பின்தொடர்ந்து இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். கர்த்தரை மாத்திரமே நம்பி ஜீவிக்கிற நமக்கு தேவன் நன்மையானதை மாத்திரமே அவர் செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எது நன்மையானது, எது தீமையான காரியம் என்று அவர் நன்றாய் அறிந்து வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து கூட பூமியில அவர் வாழ்ந்து உலாவிக் கொண்டு ஊழியம் செய்த நாட்கள்ல எல்லா ஜனங்களுக்கும் அவர் நன்மையை மாத்திரமே செய்தார். வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்து சுகம் என்ற நன்மையை கொடுத்தார். பிசாசு பிடியில இருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுதலை என்ற நன்மையை அவர் செய்தார். இன்னும் இயேசுவின் இடத்துல கவலையோடும் துன்பத்தோடும் கண்ணீரோடும் கடந்து வந்த ஜனங்களுக்கு அவர்களுடைய கண்ணீரை துடைத்து சந்தோஷம் என்ற நன்மையை கொடுத்தார், மகிழ்ச்சி என்ற நன்மையை கொடுத்தார், ஆறுதல் என்ற நன்மையை கொடுத்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் இன்னும் உங்க கரங்கள்ல கிடைக்கவில்லை என்றால் ஆண்டவரிடத்துல இன்றைக்கு கேளுங்கள். இது இரண்டாவது ஜெப சங்கீதம். தேவனிடத்துல நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு நன்மையானது செய்கிறவராய் இருக்கிறார். யாரெல்லாம் அன்றைக்கு வாஞ்சையோடு கூட ஆண்டவரிடத்துல எனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று அவரை தேடி தேடி போனாங்களோ அவர்களுக்கு ஆண்டவர் நன்மையை செய்தார். இன்னும் இருதயத்தில துக்கித்து கொண்டு ஆண்டவரை நினைத்தவர்களுக்கு ஆண்டவரே இறங்கி வந்து அவர்களுக்கு நன்மை செய்தார். ஒருவேளை இன்றைக்கு நீங்க என்னுடைய வியாபாரத்துல ஒரு வளர்ச்சியே இல்லை, அதற்கான நன்மைக்காக நான் காத்திருக்கிறேன், இன்னும் என்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை, அதற்குரிய நன்மைகளுக்காக நான் காத்திருக்கிறேன், இன்னும் என்னுடைய கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படலை, அதற்கான நன்மைக்காக நான் காத்திருக்கிறேன், இன்னும் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண காரியம் ஒரு தடையாகவே இருக்கிறது, அந்த நன்மைக்காக நான் காத்திருக்கிறேன் என்று ஒருவேளை இன்றைக்கு நீங்க செய்வீர்களானால் ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்யுங்க, அவரிடத்துல கேளுங்க. நிச்சயம் ஆவியானவர் உங்களுக்கு நன்மையான காரியத்தை செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய கரத்துல இருந்து நம்ம நன்மையை பெற்றுக்கொள்ள அவரிடத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தருகிறவராய் இருக்கிறார். வேதத்துல அநேக பரிசுத்தவான்கள் அப்படிதான் ஆண்டவரிடத்துல ஜெபம் செய்து ஜெபம் செய்துதான் அவருடைய கரத்துல இருந்து நன்மையை பெற்றுக்கொண்டாங்க. இன்றைக்கு நீங்க தேவனை நோக்கி ஜெபித்து எந்த நன்மை வேணும்னு சொல்லி கேட்கிறீங்களோ ஆண்டவர் அந்த நன்மையை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பரிபூரணமாய் தர அவர் வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் நன்மைக்காக உங்க முகத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருப்பார்களானால் இன்றைக்கு தேவ சமூகத்திலிருந்து பரலோகத்தில இருந்து ஒரு பரிபூர்ண நன்மை அவங்க குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளட்டும்பா. எந்த காரியத்திற்காக கண்ணீரோடு கூட இந்த காரியம் எனக்கு நடக்கணும், இந்த நன்மைகள் என் குடும்பத்திற்கு நடக்கணும், இந்த சூழ்நிலைகள் மாறணும்னு சொல்லி ஜெபித்து கொண்டிருக்காங்களோ, ஏக்கத்தோடு கூட இந்த நன்மை நான் புசிப்பேனோ என்று எதிர்பார்த்து காத்திருக்காங்களோ, அந்த பிள்ளைகளுக்கு என் தேவ நன்மையான காரியங்களை செய்வீராகப்பா. நன்மையான ஈவுகளை தந்தருளும்படிக்காய் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க, தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவீராகப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அவருடைய கரத்திலிருந்து நன்மையை தருவதற்கு தயாராய் இருக்கிறார், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் செபிக்கும் பொழுது நிச்சயமாய் அந்த நன்மையை உங்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். தேவன் இந்த வசனத்தின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.